Sai Sakthy சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஓம் சாய்ராம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்மறை சக்திகள் கொண்ட பொருட்கள் அல்லது விஷயங்கள் நம்மிடத்தில் இருந்துச்சுன்னா அதை நம்ம சரி செய்துக்கலாம். அப்படிப்பட்ட பொருட்கள் என்ன, அதை என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓம் சாய்ராம். வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். ஓம் சாய்ராம். வீட்டில் எதிர்மறை சக்திகளை தரக்கூடிய அந்த பொருட்கள்லாம் என்னென்ன, அப்படி அந்த மாதிரி பொருட்களோ அல்லது நாம் சில விஷயங்கள் செய்கிற மாதிரியோ இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் மாற்றி அந்த எதிர்மறையை நம்ம விரட்டுறதற்கு முயற்சி பண்ணலாங்க. அப்படி அந்த வரிசையில் எதிர்மறை சக்தி தரக்கூடிய பொருட்கள் வரிசையில் முதல்ல இடம் பிடிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடைந்த கண்ணாடி. உடைஞ்ச கண்ணாடியில் முகம் பார்க்கக்கூடாதுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? மூதேவி வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க பெரியவங்க. அது ரொம்ப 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 நிஜம்தாங்க. அதனால் அந்த உடைஞ்ச கண்ணாடி வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் தயவுசெய்து முகம் பார்க்காதீங்க, அதை தூக்கி போட்டுருங்க. அதே போல் உடைந்த சாமி படங்கள், சின்ன விரிசல் தானே, அதனால என்ன ஆகிடப்போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக அந்த ஃப்ரேமை நீங்கள் மாற்றிடுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பூஜை அறை, இப்போ நிறைய வீட்டில் பூஜை அறை வைக்கிற அளவுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது. பரவாயில்ல, சமையல் அறையிலேயே ஒரு சின்ன ஷெல்ஃபில் பூஜை அறை வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த ஷெல்ஃபில் நம்ம சுவாமிக்குன்னு ஒரு அந்த ஷெல்ஃபில் கூட இடம் ஃபுல்லாக கொடுக்க முடியாமல் ஒரு பாதி தான் கொடுக்க முடியுது. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, அந்த மனதில் தானேங்க இடம் கொடுக்கணும். அதனால் அந்த பாதி இடத்துல சுவாமியை வச்சுட்டு இந்த பக்கம் நம்மளுடைய அரிசி பருப்பு இதெல்லாம் வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி வைக்கும்போது சுவாமி இருக்கக்கூடிய அந்த ஷெல்ஃபில் நெடி தரக்கூடிய பொருட்களான இந்த மிளகா வத்தல், மிளகாத்தூள், அந்த மாதிரியான நெடி தரக்கூடிய பொருட்கள் வைக்காமல் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சுவாமி இருக்கிற இடத்துல கொஞ்சம் நறுமணமாக இருக்கணும், நெடி தரக்கூடிய பொருட்கள் வைக்கக்கூடாது. அதே போல் பழைய அந்த ஊதுபத்தி குச்சிகள், தீக்குச்சிகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்பப்போ, அதே மாதிரி பழைய பூக்கள் இருந்துச்சுன்னா சுவாமிக்கு சாத்துறோம் இல்லைங்களா, அதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அப்பப்போ அதை கிளியர் பண்ணிடுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு உள்ளே நம்ம நுழைவோம் இல்லைங்களா, அது தெரு வாசப்படியில் வீட்டுக்குள்ளே நுழையும் போது பெரும்பாலான தெருக்களில் உள்ளே நுழையும் போது என்ன ஆகும்னா நம்ம வாசப்படியாண்டு தான் காவாய் போகும் இல்லைங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நடக்கிறதுக்கு மாத்திரம், நம்ம வண்டி ஒரு வண்டி உள்ளே வர்றதுக்கு மாத்திரம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அப்படி செய்யக்கூடாதுங்களா. நம்ம கேட் இருக்குது இல்லைங்களா, ரெண்டு ஒரு கேட்டோ அல்லது ரெண்டு கேட்டோ இருந்துச்சுன்னா அந்த கேட்டு அளவுக்கு அந்த இடம் மூடி இருக்கணும். அதாவது நம்ம காவாயே தாண்டி வருறோம் இல்லையா, அந்த காவா தெரியாதபடி ஒரு ஸ்லாபு போட்டு அதை மூடி வச்சிருந்தாங்களா, அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசப்படிக்கு உள்ளே வரும்போது கதவுக்கு பின்புறம் தொடப்பம் வைக்கவே கூடாது. அதே மாதிரி அந்த இடத்துல குப்பைகள்லாம் சேர்த்து தள்ளுறது, வேக வேகமாக தள்ளி வைக்கிறது, இல்லை அந்த மூலையில் போய் நம்மளுடைய முடியெல்லாம் கொத்த போய் பறந்து போய் அங்கே இருக்கிறது, அதெல்லாம் கூடவே கூடாதுங்க. எப்பயுமே குப்பையை நாம் சேர்த்து வச்சோன்னா, ஒரு மூலையில் நாம் சேர்த்து வச்சோன்னா கடவுள் என்ன பண்ணுவாருங்களா, ஒரு நல்ல விசேஷமான நாட்களில், பூஜை செய்யக்கூடிய நாட்களில் வீட்டு விளக்காக்கி நம்மளை மூலையில் கொண்டு வச்சிருவாங்களாம். அதனால் முடிந்த அளவு அப்பப்போ குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி வாரி குப்பை டப்பாவில் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் வாசப்ப கதவை தாண்டி நம்ம உள்ளே வரோம் இல்லைங்களா, அப்படி உள்ளே வரும்போது உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. நான் சொல்கிறது ஒரு சில வீடுகளில் மட்டும். ஒரு சில வீட்டுக்குள்ளே உள்ளே நுழையும் போதே ஒரு மாதிரி பாழடைஞ்ச மாதிரி கொத்து கொத்தா அங்கங்கே நிறைய ஒட்டடை இருக்கும். அந்த மாதிரி சேர விடாதீங்க. அப்படி சேர்ந்துச்சுன்னா நிறைய ஒட்டடை சேர்ற வீட்டில் என்ன ஆகுங்கன்னா கடன் தொல்லை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நிறைய கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படுங்களாம். அதே மாதிரி வீட்டு சுவர் இருக்கு இல்லைங்களா, அதில் ஏர் கிராக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சின்னதாக இருந்துச்சுன்னா அதனால் ஒரு பாதிப்பும் இல்லை. நல்லா பெருசாக ஒரு மாதிரி பாலமாக ரொம்ப ஆழமாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப சீக்கிரத்தில் நாம் அதை பூசுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா வீட்டில் குடும்ப உறவில், கணவன் மனைவி உறவில் பெரிய விரிசல் வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டு கதவு அல்லது ஜன்னல் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் திறக்கும் போதோ மூடும் போதோ ஒரு மாதிரி ரொம்ப சத்தம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் சீக்கிரமாக எண்ணெயெல்லாம் ஊற்றி நீங்கள் அதை கொஞ்சம் சரி பண்ணிவிடுங்க. வீட்டில் சண்டை சச்சரவு வர அதுவும் ஒரு காரணங்களாம். அதே போல் நம்மளுடைய ஃபேன் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மாதிரி கிரிச் கிரிச் கிரிச்சின்னு சவுண்டு கொடுத்துச்சுன்னா வீட்டில் மன நிம்மதி இல்லாமல் மன உளைச்சல், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் சரி செய்ய பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது ஏதாவது பறவைலாம் வர்றது சகஜம். வவ்வால் வர்றதையோ அல்லது புறா வந்துச்சுன்னா ஒரு மாதிரி சத்தம் கொடுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சத்தம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் மாத்திரம் அந்த புறாவை நீங்கள் விரட்டி விடுறது நல்லது. நீங்கள் அதுக்கு அரிசி வைக்கிறீங்க, தண்ணி வைக்கிறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அந்த சவுண்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் நோய் வர்றதுக்கான அறிகுறிங்களாம் அது. அது வராமல் நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமாக ஒன்று கவனிக்கணும் என்னென்னா, அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இப்போ நிறைய பேர் இருக்கும் இல்லைங்களா. அப்போ நம்ம காய்கறி வாங்குறதுக்கு மாடிப்படி 3வது மாடி 4வது மாடியிலேருந்து இறங்கி வர முடியாதுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு கயிறு கட்டி அதில் நம்ம பேக்கை தொங்க விடுவோம். காய் வாங்குறதுக்கோ பேப்பர் வாங்குறதுக்கோ பால் வாங்குறதுக்கோ எதுக்கோ அப்படி தொங்க விடுவோம் இல்லைங்களா. அது வந்து அப்படி நாள் பூரா தொங்கிட்டு இருக்கக்கூடாதுங்களாம். நம்ம காய் வாங்க போகிறோம் அல்லது பால் வாங்கி முடிச்சிட்டோம் இல்லை பேப்பர் எடுத்துட்டோம் அப்படின்னா உடனே அதை நம்ம சுற்றி வச்சிடணும். தொங்கிட்டே இருக்கிறது வீட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கைப்பிடி துணி அல்லது கிழிஞ்ச நம்மளுடைய ட்ரெஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, பழைய டிஷர்ட்டு, பழைய நைட்டி, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கறி துணியாக ஆக்குவோம் இல்லைங்களா. அதுக்காக நம்ம அதெல்லாம் சேர்த்து ஒரு பையாவோ அல்லது ஒரு மூட்டையாவோ கட்டி வச்சுருப்போம். அதை எக்காரணத்து கொண்டும் வடக்கு திசையில் மாத்திரம் வைக்கவே கூடாதுங்களாம். ஏன்னா வடக்கு திசையில் நம்ம அதை வைக்கும்போது குபேர மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்தில் நல்ல தூய்மையாக இருக்கணும், வெயிட் இருக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த இடத்துல நம்ம கிழிஞ்சு போன விஷயத்தெல்லாம் வச்சோன்னா நம்மளுடைய லைஃப்பில் எப்படி நம்ம முன்னேற முடியும்? அதனால் அதுவும் அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியாகவே சேஞ்ச் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான், நம்மால் முடியும். ரொம்ப சீக்கிரமாக இந்த விஷயங்கள் எல்லாம் சரி செய்து நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் விரட்டிட்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற நான் சாய்நாதனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். அடுத்த வீடியோவில் நேர்மறை சக்தி தரக்கூடிய பொருட்கள் பற்றி பார்க்க நான் முயற்சி செய்கிறேங்க. நன்றி. ஓம் சாய்ராம்.